ஸோ கும்பராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கும்பராசி இவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் வந்து ரெண்டு விதமான ஒரு மைண்ட் செட்டில் இருந்திருப்பாங்க. இதை பிக் பண்ணலாமா, இதை பிக் பண்ணலாமா, இல்லை எந்த வழியில் போகிறது, இல்லை நம்ம ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கோம் அதை ஸ்டாப் பண்ணலாமா, இல்லை வந்து ஃபர்தராக மூவ் ஃபார்வர்ட் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டபுள் மைண்ட் செட்டில் இருந்திருப்பாங்க. எதுலலாம் டபுள் மைண்ட் செட்டில் இருந்தாங்களோ, டவுட்ஃபுல்லாக இருந்தாங்களோ, ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தாங்களோ, அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு மைண்ட் ரீதியாக ஒரு கிளாரிட்டி வந்து இந்த ஜூன் மாதம் வந்து கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு தைரியம் கிடைக்கும். அதாவது நம்மளை நாம தான் செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும், நம்மளை யாரும் மோட்டிவேட் பண்ணி வந்து முன்ன மூவ் ஃபார்வர்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம செல்ஃப் மோட்டிவ் பண்ணி நம்ம ஒரு கிளாரிட்டிக்கு வந்து தான் மூவ் ஃபார்வர்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து புரிய வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதம் வந்து நிறைய காரியங்களை ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக வந்து செய்வாங்க அப்படின்னு இருக்குது. அண்ட் இவங்களுடைய ஃபுல் பவர் அண்ட் கெப்பாசிட்டி வந்து அந்த செய்யக்கூடிய காரியங்களில் அவங்க காட்டுவாங்க. ஸோ மற்றவங்களுக்கு இவங்களுடைய உண்மையான வேல்யூ, பவர் என்னன்றதும் தெரிய வரும்.